ராமன் கதைகள் ராஜகுருவின் நட்பு விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் தாத்தாச்சாரியார் என்பவர் ராஜகுருவாக இருந்தார் தெனாலி கிராமத்துக்கு அருகில் உள்ள ஊர் மங்களகிரி அவ்வூருக்கு ராஜகுரு தாத்தாச்சாரியார் வந்திருந்தார் அவ்வூர் மக்கள் ராஜகுருவை வணங்கி ஆசி பெற்று சென்றனர் இதையறிந்த தெனாலிராமன் ராஜகுருவை சந்தித்தான் தன்னுடைய விகட திறமையாலும் பேச்சாற்றலாலும் ராஜகுருவின் சிஷ்யனானான் ராஜகுருவின் நட்பு கிடைத்த பின் தன் குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருப்பதாகவும் அதனால் மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் சிபாரிசு செய்து அரண்மனையில் வேலை கிடைக்க ஏற்பாடு செய்யும்படி வேண்டிக் கேட்டுக்கொண்டான் அவன் வேண்டுகோள்படியே ராஜகுருவும் அரண்மனையில் வேலையில் சேர்த்து விடுவதாக வாக்களித்தார் நான் சென்று ஆள் அனுப்புகிறேன் அதன் பின் நீ வரலாம் என்று சொல்லி விஜயநகரத்துக்கு சென்று விட்டார் தெனாலிராமன் மிகக் கெட்டிக்காரனாக இருக்கிறான் இவனை மன்னரிடம் சொல்லி அரண்மனையில் விகடகவியாக சேர்த்துவிட்டால் நம் வேலை போய்விடும் என்று எண்ணிய ராஜகுரு தெனாலிராமனுக்கு ஆள் அனுப்பவே இல்லை தெனாலிராமனும் ராஜகுருவிடமிருந்து ஆள் வரும் வரும் என்று எதிர்பார்த்து பல மாதங்கள் ஓடிவிட்டன எந்த தகவலும் அவனுக்கு கிட்டவில்லை ஆகையால் விஜயநகரம் சென்று ராஜகுருவை நேரில் பார்த்து அரண்மனையில் சேர்ந்துவிட வேண்டுமென்று தீர்மானித்து கொண்டான் அதன்படியே மனைவி மகனுடன் பல நாட்கள் நடந்து விஜயநகரம் வந்து சேர்ந்தான் பலவித இடையூறுகளுக்கிடையே தெனாலிராமன் ராஜகுருவை அவரது இல்லத்தில் சந்தித்தான் தெனாலிராமனை பார்த்ததும் ராஜகுரு அதிர்ச்சி அடைந்தார் யாரப்பா நீ உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் இதை கேட்ட தெனாலிராமன் பதறினார் ராஜகுருவே நான்தான் தான் தெனாலிராமன் தாங்கள் மங்களகிரிக்கு வந்த போது நண்பர்கள் ஆனோம் நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தாங்கள் அரசவையில் என்னை சேர்த்து விடுவதாகச் சொன்னீர்கள் ஆட்கள் அனுப்பிய பின்னர் வா என்றீர்கள் பல மாதங்களாக தங்களிடமிருந்து ஆட்கள் வராததால்தான் நான் நேரில் வந்துள்ளேன் தயவு செய்து என்னைப் பற்றி மன்னரிடம் சொல்லி அரசபையில் சேர்த்து விடுங்கள் என்று வேண்டினான் உன்னை யாரென்றே எனக்குத் தெரியாதப்பா மரியாதையாக வெளியே போ இல்லையேல் அவமானப்படுவாய் என்று விரட்டினார் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட தெனாலிராமன் பழிக்கு பழி வாங்க நினைத்தான் காளி மகாதேவியைத் துதித்தான்